நீ பித்ரு தர்ப்பணமோ பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக செய்யவில்லை என்றால், இதுதான் மகா பெரியவர் நமக்கு கொடுக்குற எச்சரிக்கை. என்னன்னா, உன்னோட தலைமுறையில் பிறக்கிற குழந்தைெல்லாம் குறையுள்ள குழந்தைகளாக பிறக்கும் என்று. நவம்பர் 17ஆம் தேதி உன்னோட விரதத்தை ஆரம்பிக்கலாம். உன்னுடைய விரத காலத்தில் உன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ தவசம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதை மாலை போட்டுன்னு பண்ணக்கூடாது. மாலை ஐயப்பனுடைய குறியீடு, ஐயப்பனோட ரெப்ரசன்டேஷன், அதுதான் முக்கியம். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். ஏதோ இந்த மாலை, அது 50 ரூபா மாலையாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மாலையாக இருக்கட்டும், அந்த மாலை ஐயப்பனுக்குரியது. இது ஐயப்பனோட மணி மாலை, நாமும் அணிவோம் சாமிகளே. அது ஐயப்பன் நடந்த மலைப்பாத, நாமும் நடப்போம் வாருங்களே. நெய் அபிஷேகம் முடிஞ்சு நீ வீட்டுக்கு வந்து தான் நீ எந்த இடத்துல மாலையை போட்டியோ அந்த இடத்துல தான் மாலையை கட்டணும். அப்பதான் அந்த சபரிமலை சர்க்கிள் முடியும். இல்லைன்னா பாதி வழியிலேறி ஐயப்பனை கைட்டு விட்டா மாதிரி. சுவாமியே சரணமையப்பா. தெய்வத்தமிழ்tv நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். பம்பை நதியில இன்னைக்கு நம்ம சாமிங்க பண்ற மிகப்பெரிய தவறு, நிறைய பேர் கேட்பாங்க, திதி பண்ணலாமா சார் பம்பையில அப்படின்னு. பண்ணவே கூடாது. ஒருவேளை நீங்கள் விரத காலத்தில் உங்கள் அம்மாக்கோ அப்பாக்கோ தவசம் வந்ததுன்னு வைங்க, இது எல்லா வீட்லேயும் வருகிற ஒரு சாதாரணமான விஷயம். மகா பெரியவர் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறார் தன்னுடைய தெய்வத்தின் குரலில். இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, அந்த பரிகாரம்லாம் அவர் சொல்கிறதில்லை. ஆனால் ரெண்டு விஷயத்தில் ரொம்ப கடுமையாக மகா பெரியவர் நம்மை எச்சரித்திருக்கிறார். என்ன சார் பெரியவர் எச்சரித்திருக்கிறாரா? ஆமாம், நீங்கள் தெய்வத்தின் குரலை புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி நம்ம எங்கே புக்கு படிக்கிறோம்? வாட்ஸ்அப்பில் தான் பார்த்துட்டு இருக்கோம். தெய்வத்தின் குரலில் அந்த மகான் சொன்ன வார்த்தை ரெண்டு விஷயங்களில் மகா பெரியவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். ஒன்று, குலதெய்வ வழிபாடு. நீ எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, மகா பெரியவரே சொல்வார், நீ எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அவர் சொல்கிற பரிகாரம் நீங்கள் யாரையாவது போய் கேளுங்களேன். மகா பெரியவர்கிட்ட வந்து என் குழந்தைக்கு வந்து குறையாக பிறந்திருக்கு, என் குழந்தைக்கு வந்து 7 வயசு வரைக்கும் பேச்சு வரல, என் குழந்தை காலு கையும் சின்னதாக இருக்கு, நடக்க முடியல, நிறைய குறைகள் அவர் கேட்பார். அந்த குறைகளுக்கு அவர் சொல்ற முதல் பரிகாரம் என்ன தெரியுமா? முதல் பரிகாரம், நீ குலதெய்வம் கோயிலுக்கு தொடர்ந்து போறியா அப்படின்னு கேட்பார். இது மகா பெரியவரோட அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு தெரியும். மகா பெரியவர் ரெண்டு விஷயம் ஸ்ட்ரிக்டாக சொன்னார்னு சொன்னேன்ல. ஒன்று குலதெய்வ வழிபாடு, ரெண்டு இதுதான் முக்கியமான விஷயம், பித்ரு தர்ப்பணம்.
இந்த தவசம் பண்ணாமல் விடுறது சில பேர் சொல்லுவான், எங்கள் அப்பா செத்து போகும்போது காலமாகும்போது சொன்னார், சார் நீ எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம்ப்பா, நான் செத்து போனேன்னே நீ பாட்டுக்கு ஜாலியாக இருப்பா, எனக்கு இதெல்லாம் வைக்காதப்பா, எனக்கு இந்த படையல் கடையெல்லாம் போடாத அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார் சார்னு ஒரு சாக்கு சொல்லுவாங்க. அன்பர்களே, அவர்கள் என்ன சொல்லி இருந்தாலும் கூட மகா பெரியவர் தெளிவாக சொல்றார், அவங்களுக்குரிய உணவை, அந்த உணவு பங்கை நீ அவங்களுக்கு அமிச்சுதான் ஆகணும்னு மகா பெரியவர் சொன்னார். நீ பித்ரு தர்ப்பணமோ பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக செய்யவில்லை என்றால், இதுதான் மகா பெரியவர் நமக்கு கொடுக்குற எச்சரிக்கை. என்னன்னா, உன்னோட தலைமுறையில் பிறக்கிற குழந்தையெல்லாம் குறையுள்ள குழந்தைகளாக பிறக்கும் என்று. இந்த மாதிரி கடுமையாக மகா பெரியவர் சொன்னதே கிடையாது. ஆனால் அவ்வளோ முக்கியம் இந்த பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதை. அவங்க இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் இங்கே கொடுக்குற எள்ளும் தண்ணியும் அங்கே எப்படி சார் போய் சேரும்? பகுத்தறிவுப்படி நியாயமான கேள்வி. ஆனால் நம்ம இன்னும் இந்த காலத்தில் சொல்கிறோம், இந்த காலத்தில் மகாபெரியவர் காலத்திலேயே சொன்னார். மகாபெரியவர் என்ன தெரியுமா சொன்னார்? நீ இங்கேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் போறியா, போஸ்ட் ஆஃபீஸ் போய் நீ மணி ஆர்டர் பண்ணுறியா, நீ எவ்வளோ கொடுக்குற? 50 ரூபா கொடுக்குறேன்னு வச்சுப்போம். 5 10 ரூபா எண்ணி கொடுக்குற, ரைட்டா? 10 ரூபா கொடுத்து 5 10 ரூபா கொடுத்து இது எங்கள் அம்மா பேருக்கு மணி ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அங்கேருந்து உங்கள் அம்மாவுக்கு போகிறது நீ கொடுத்த 5 10 ரூபா போகுமா? ரொம்ப ரொம்ப லாஜிக்கான கேள்வி, யோசிச்சு பாருங்க. நீங்கள் நீ 5 10 ரூபா நீங்கள் கொடுக்குற மெட்ராஸில், இது வந்து கோயம்புத்தூருக்கோ காரைக்குடிக்கோ சேலத்துக்கோ அனுப்புகிற உங்கள் அம்மாவுக்கு, இதே 5 10 ரூபா உங்கள் அம்மாவுக்கு போய் சேர்றதா? இல்லை இல்லை. ஆனால் அதே 50 ரூபா உங்கள் அம்மாவுக்கு போய் சேர்ந்துடுறது, கரெக்டா? அதை மாதிரி தான் நான் இதை விட தெளிவாக மகா பெரியவர் சொல்லவே முடியாது. ரொம்ப அழகாக சொன்னார். நான் ஏன் இப்போ இது சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், பம்பையில் இப்போ நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னு சொன்னால், விரதம் இருக்கும்பொழுது இவன் கார்த்திகை 1ஆம் தேதி இந்த வருஷம் நவம்பர் 17ஆம் தேதி வந்தது. இப்போ நவம்பர் 30ஆம் தேதி அப்பாக்கோ அம்மாக்கோ தவசம் வருதுன்னு வைங்க, நான் மாலை போட்டுன்னு தவசம் பண்ணலாமா? நிறைய பேருடைய சந்தேகம், நியாயமான சந்தேகம். மாலை போட்டுன்னு தவசம் பண்ணக்கூடாது. அப்போ நீ என்ன பண்ணணும்? நவம்பர் 17ஆம் தேதி உன்னோட விரதத்தை ஆரம்பிக்கலாம். உன்னுடைய விரத காலத்தில் உன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ தவசம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதை மாலை போட்டுன்னு பண்ணக்கூடாது. மாலை ஐயப்பனுடைய குறியீடு, ஐயப்பனோட ரெப்ரசன்டேஷன், அதுதான் முக்கியம். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். ஏதோ இந்த மாலை, அது 50 ரூபா மாலையாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மாலையாக இருக்கட்டும், அந்த மாலை ஐயப்பனுக்குரியது. இது ஐயப்பனோட மணி மாலை, நாமும் அணிவோம் சாமிகளே. அது ஐயப்பன் நடந்த மலைப்பாத, நாமும் நடப்போம் வாருங்களே, சுவாமி சரணம் ஐயப்பா. எங்களோட பாட்டே இருக்கு.
ஐயப்பனோட மணிமாலை, நம்பியார் சுவாமி சொல்லுவார், நீ மாலை போட்டாச்சுன்னா ஐயப்பன் உன் கழுத்தில் வந்து விழுந்துட்டான்னு அர்த்தம். அந்த பயம் நமக்கு இருக்கணும். மாலை போட்டுன்னு தவசம் பண்ணக்கூடாது. விரத காலத்தில் பண்ணலாம். விரதம் ஆரம்பித்து உங்கள் அப்பா தேவசம் நவம்பர் 29 30 வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை முடிச்சுட்டு மறுநாள் காத்தால சந்தோஷமாக மாலை போட்டு உங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். இதுதான். ஆனால் அப்போ பம்பைக்கு நீ போகும்போது என்ன பண்ணிப்ப? கழுத்தில் மாலை இருக்கும். கழுத்தில் மாலை இருக்கும்போது பம்பையில் தவசம் பண்ணக்கூடாது. இது வந்து எங்களுடைய குருசாமிகள் எல்லாம் சொன்ன விஷயம். நான் வந்து இதை தப்பாக சொல்லலை, தயவு செய்து மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதுவரை செய்து கொண்டிருக்கிறவர்கள் அந்த தவசம் பம்பையில் நடத்தக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இதுக்கு எங்கள் முன்னோர்களுக்கு ஒரு வழி வேணுமே, அதுக்கு ஒரு வழி வச்சுருக்காங்க. என்னன்னா, பம்பையில் குளிக்கிறல்ல, ஒரு முங்கு போட்டு அந்த சுத்தமான பம்பை நீரை எடுத்து உங்கள் அப்பா பேரோ உங்கள் அம்மா பேரோ உங்கள் மறைந்து போன காலமான உங்கள் தாத்தா பேரோ உங்கள் பாட்டி பேரோ சொல்லி அவங்க நட்சத்திரத்தையும் கோத்திரத்தையும் சொல்லி அந்த தண்ணியை பம்பையில் விடலாம். அது தவறில்லை. ஆனால் முறையான தவசத்தை பம்பையில் செய்யக்கூடாது. அந்த நதியின் புனிதத்தை நாம் கெடுக்கக்கூடாது. அதுதான் முக்கியம். ஏன்னா ஐயப்பன் பிறந்த இடம் சார். அது மட்டும் இல்லை, ராமர் குளிச்ச பம்பை நதி, ஆஞ்சநேயர் குளித்து மகிழ்ந்த பம்பை நதி. யோசிச்சு பாருங்க. இப்போ இதை போய் நம்ம எப்படி சேதப்படுத்தலாம்? நிறைய சாமிமார்கள் மாலையை கழட்டிட்டு அப்படியே பம்பையில் போடுறது மிக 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 தவறான செயல். சபரிமலை யாத்திரை நெய்யபிஷேகத்தோடு முடிஞ்சு போகிறதா நிறைய பேர் நினைக்கிறாங்க. இல்லை, நெய்யபிஷேகம் முடிஞ்சுதான் விரதமே ஆரம்பிக்குது. நெய்யபிஷேகம் முடிஞ்சு நீ வீட்டுக்கு வந்து தான் நீ எந்த இடத்துல மாலையை போட்டியோ அந்த இடத்துல தான் மாலையை கட்டணும். அப்போ தான் அந்த சபரிமலை சர்க்கிள் முடியும். இல்லைன்னா பாதி வழியிலேயே நீ ஐயப்பனை கட்டி விட்டா மாதிரி. லாஜிக் அதான். ஆக நீங்கள் எந்த மாலை போடுறீங்களோ அங்கே வந்து தான் கட்டணும். திருப்பி அம்மா கையில் கட்டிக்கலாமா சார்? தாராளமாக கட்டிக்கலாம். இல்லையா வீட்டில் பெரியவங்க குருசாமிங்க அவங்க கையால் மாலை கட்டிக்கலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், பம்பையில் துணியை விடக்கூடாது சார். வஸ்திரதானம் ரொம்ப நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வஸ்திரதானம் பண்ணுறோன்றாங்க. இது பேர் வஸ்திரதானம் இல்லை. ஈரமான உடையோடு பூஜையே பண்ணக்கூடாது. ஈரமான உடையோடு நீ எப்போ பண்ணலாம் தெரியுமா? காரியம் பண்ணும்போது தான் ஈரமான உடை உனக்கு இருக்கணும். பூஜை பண்ணும்போது கூட ஈரமான டவலோடு உட்காந்து பூஜை பண்ணக்கூடாது. ஒரு வேஷ்டி மேலே ஒரு துண்டு கட்டிட்டு தான் பண்ணணும். அதுவும் ஈரமாக இருக்கக்கூடாது. அது அழுக்காக இருந்ததுன்னா அது கசக்கி போட்டு அது காஞ்சி, சில பேர் சொல்லுவாங்க 6 வாட்டி உணர்த்தினா அது காஞ்சா மாதிரின்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னு. அதெல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் ஈரமான உடையோடு பூஜை பண்ணுறதே தப்பு. அப்படி இருக்கும் பொழுது பம்பையில் ஈரமான துணியை விடுதல் என்பது நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை சுவாமிமார்கள், நான் இதை பயமுறுத்தத்துக்காக சொல்லலை, ஆனால் சாஸ்திரம் இதான் சொல்கிறது. அதை அந்த உண்மையை நான் சொல்கிறேன். இப்போது பம்பையில் மாலையை கட்டக்கூடாது.
பம்பையில் துணியை விடக்கூடாது. வஸ்திரதானம் பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் வஸ்திரதானம் ரொம்ப விசேஷம். ஏன்னா அது நம்மளுடைய தரித்திரத்தை போக்கும் என்று சொல்வார்கள் வஸ்திரதானம். அன்னதானம் இதெல்லாம் விட பெருசு, அதை பின்னாடி வருவோம். வஸ்திரதானம் பண்ணால் நம்முடைய தரித்திரங்கள், அதாவது நம்முடைய வறுமை என்ற நிலை நம் வாழ்வில் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்? யாராவது ஏழை சாமிங்க, சபரிமலையில் கால் இல்லாதவங்க, கை இல்லாத ஊனமுற்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சந்தோஷமாக கொடு. புது வேஷ்டியாகவே இருந்துட்டு போகிறது. சார் நான் இப்போ தான் சார் சபரிமலை கிளம்பும்போது தான் சார் புது வேஷ்டியை வாங்கினேன் சார். இதை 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 நீ நினச்சிருந்தானே நீ தானமே பண்ண முடியாது. புது வேஷ்டியாக இருந்தா நான் சந்தோஷமாக கட்டிக்கிட்டோம், நீ திருப்பி அடுத்த வருஷம் தானே. அது முன்னூறு விஷயம் என்ன ஐயப்பன்மார்கள் செய்வது, இது எனக்கு இப்போ திடீர்னு ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். சபரிமலைக்கு போயிட்டு வந்தோடனே ஐயப்பன் படத்தை எடுத்து அதை ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூடி, இது எல்லா வீட்லேயும் நடக்குது, மூடி தூக்கி பரன் மேலே போட்டுருது. ஏன்னா அவன் சொல்கிற காரணம் அதுக்கு. நான் கேட்ட ஒருத்தர்ட்ட, ஏங்க இந்த மாதிரி மேலே போடுறீங்க, ஐயப்பன் பூஜை ரூம்லேயே இருக்கட்டுமே அப்படின்னா, இல்லை நான் எங்கள் வீட்டில் கொஞ்சம் நான் வெஜிடேரியன் சாப்பிடுவோம், கொஞ்சம் முன்ன பின்ன இருப்போம். நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டேன், நீ பரன் மேலே போட்டேன்னா ஐயப்பனுக்கு நீ நான் வெஜிடேரியன் சாப்பிட்றேன்னு தெரியாதான்னு கேட்டேன். அது அது இல்லை சார், ஐயப்பனுக்கு எதிர்க்க கண்ணதாசன் கேட்ட மாதிரி தான். கண்ணதாசன் ஒரு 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 ஷூட்டிங் போது, நான் இது காமெடியாக நான் சொல்கிறேன், அவரை குறை சொல்வதற்காக சொல்லலை. அப்போ வந்து ஸ்டூடியோ உள்ளே என்ன பண்ணார், ஒரு சிகரெட் எடுத்தார். அப்போ வந்து எம்எஸ்வி சார் சொன்னார், அண்ணா ஸ்டூடியோ சாரி அப்படியா சார், நான் வெளில போய் பிடிக்கிறேன், வெள்ளை சாமி இல்லையான்னு கேட்டார் கண்ணதாசன். எல்லாரும் சிரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப காமெடியான விஷயம். அது மாதிரி கடவுள் இல்லாத இடம் இல்லை. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் சில பேர் ஃப்ளாட்டில் இருக்கலாம், நான் யாரையும் தப்பாக சொல்லலை. சில பேர் தனி வீட்டில் பெரிய வீட்டில் இருக்கலாம், பூஜை ரூம் தனியாக இருக்கும். சார் அவங்க என்ன ஐயப்பன் வச்சு கதவை மூடிடுவாங்க சார், எங்கள் வீட்டில் ஃப்ளாட் சார், சமையல் ரூம்லேயே இது இருக்குது சார், பக்கத்துலேயே பாத்ரூம் இருக்குது சார், பக்கத்துலேயே சமையல் ரூம் சார், சின்ன ஃப்ளாட் சார், அங்கே ஐயப்பனை வச்சுக்க முடியாது சார். சந்தோஷமாக வச்சுக்கோன்றேன். வச்சிருந்தா என்ன தெரியுமா நடக்கும்? ஐயப்பனே பார்ப்பான், டேய் ரொம்ப சின்ன வீட்டில் இருக்காண்டா, இவங்க நல்ல பெரிய பங்களா வாங்கி கொடுப்பான், ஐயப்பன் வாங்கி கொடுப்பான். அந்த நம்பிக்கை நமக்கு கடவுள் மேலே வேணுங்க. அதுதான் நான் சொல்கிறேன். அதுவும் ஐயப்பனை நம்பினா, ஐயப்பனை நம்பி நீ 10 ரூபா சந்தோஷமாக உண்டியில் போட்டா உனக்கு 10 லட்சம் ரூபாய் ஐயப்பன் திருப்பி கொடுப்பான் என்பது சத்தியம். அந்த அற்புதமான தெய்வத்திடம் நாம் என்ன வேணாலும் கேட்கலாம். அங்கு பார்க்க வேண்டிய மற்ற விஷயங்களை சன்னிதானத்தில் நாம் என்னென்ன பார்க்கணும், இதை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். சுவாமியை சரணம் ஐயப்பா.